திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் ஆனந்த தழுந்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் சொல்லல் ஆவ கேட்பவே அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இறைவன் எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைஞ்சிருக்காரு. ஆனா அவனை பார்க்கவோ அறியவோ அடையவோ முடியல. மனசாலோ சொல்லாலோ ஐம்புலங்களாலோ கூட அவனை அறிய முடியல. இறைவனை பத்தி நம்ம எவ்வளவு சொன்னாலும் ஒரு திணை அளவு கூட அவனை பத்தி சொல்லியிருக்க மாட்டோம். ஏன்னா இறைவன் எல்லையற்று இருக்காரு. அப்படியே அவரை பத்தி நம்ம சொன்னா கூட ஏதாவது நூல்கள்ல இருக்கிறதையோ இல்ல சான்றோர்கள் சொன்னதை கேட்டோ அவரை பத்தி சொல்றோம். அப்படி அந்த நூல்களை எழுதினவங்களும் சான்றோர்களும் கூட இறைவனை நேர்ல பார்த்தாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அவங்களும் மத்தவங்க சொன்னதை வச்சு சொல்லியிருக்கலாம். அதனால உன்னை சொற்களை சொல்லி அடையவோ அறியவோ முடியாததுனால சொற்களால ஒரு பயனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதனால என்னோட வாய் தோத்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மனம், சொற்களை விட மனசு ரொம்ப வேகமா இருக்கும். சொற்களால சொல்ல முடியாததை கூட மனசு நினைச்சிடும். ஆனா நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாத அளவுக்கு இறைவன் எல்லையற்றவனா இருக்கானே, அதுக்கு ஒரு முடிவே இல்லையே. அப்படி இருக்கும்போது மனசாலையும் இறைவனை பார்க்கவோ அடையவோ முடியாததுனால மனசாலையும் ஒரு பயனும் இல்லை. அதனால என்னோட மனசும் தோத்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஐம்பொறிகள். எல்லா உலகங்களுமா இறைவன் பறந்து நிக்கிறதுனால ஐம்புலன்களாலையும் உன்னை பார்க்கவோ அடையவோ அறியவோ முடியல. அதனால என்னோட ஐம்புலன்களும் தோத்துடுச்சு அப்படின்னு சொல்றாரு. சரி, உன்னோட திருவடியை அடையலாம் அப்படின்னு நினைச்சாலும் உன்னோட திருவடி எவ்வளவு பெருசா இருக்கும், அதோட அளவு எப்படி இருக்கும், எந்த இடத்துல இருக்கும், இப்படி எதுவுமே தெரியாது. அதனால நான் தோத்துட்டேன். என்னோட இந்த துன்பத்தை அறிஞ்சு நீயா மனமிறங்கி எனக்கு அருள் செஞ்சா மட்டும்தான் நான் உன்னை அடைய முடியும், இல்லாட்டி அதுவும் இல்லை. ஆனா உன்னோட திருவடிய பார்க்கணும், அதை அடையணும் அப்படின்னு என் மனசு ஓயாம நினைக்குது அப்படின்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னோட எண்ணம் நிறைவேறும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த கரணமாகிய மனம், புத்தி இதெல்லாம் உலகத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க உதவுமே தவிர இந்த உலகத்துக்கு அப்பால நினைச்சிருக்கிற ஒண்ணு அடையிறதுக்கு பயன்படாது அப்படின்னு சொல்றாரு.
இப்போ அந்த கரணம் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். அந்த கரணம் அப்படின்னா சூக்குமமா, அதாவது கண்ணுக்கு புலப்படாம இருக்கிற மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாளையும் தான் அந்த கரணம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம ஸ்தூல உடம்புலையும் ஐந்து கரணங்கள் இருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இத பாகிய கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்த கரணங்களான மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சொல்றோம்ல, இந்த அந்த கரணங்கள் ஆட்டு வைக்கிறபடிதான் இந்த ஐம்புலன்களும் செயல்படும். மனம் அப்படின்னா என்ன? எண்ணங்களை உருவாக்குறது தான் மனம். புத்தி அப்படிங்கிறது உறுதியான ஒரு முடிவை எடுக்கிற அறிவை தர்றது தான் புத்தி. இப்போ நம்ம மனம் சொல்லுது அவன் கூட பேசக்கூடாது அப்படின்னா இந்த ஐம்புலன்களான வாய் என்ன பண்ணும்? அவன் கூட பேசாது. இதை இனிமேல் பார்க்க கூடாது அப்படின்னு மனசு நினைச்சிச்சுன்னா நம்ம கண்ணு அதை பார்க்காது. இப்படி அந்த கரணங்கள் ஆட்டுவிக்கிறபடிதான் ஐம்புலன்களும் ஆடுது. சித்தம் அப்படிங்கிறது கடந்த கால நினைவுகளை தக்க வைக்குது, மெமரி அப்படின்னு சொல்லுவோம். அகங்காரம் அப்படிங்கிறது ஈகோ, நான் அப்படின்ற உணர்வை உண்டு பண்ணுது. இந்த அந்த கரணங்களோட ஆர்ப்பாட்டத்தை, அதாவது மனசு வந்து தப்பான ஒரு சிந்தனையை செய்யுது, அப்படி கடவுள் பக்கம் போகாம ஒரு தப்பான முடிவை எடுக்குது, தப்பான செயல்கள் செய்ய தூண்டுது, அதனால ஐம்புலன்களும் அதுக்கு கட்டுப்பட்டு தவறான செயல்கள்ல ஈடுபடுது அப்படிங்கிறத இந்த ஆர்ப்பாட்டத்தை அகற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அந்த கரணங்களோட ஆர்ப்பாட்டத்தை அகற்றுறது ரொம்ப கஷ்டம். நம்ம முன்னோர்கள் அதை வெல்வதை ஒரு அசுர சம்ஹாரம் அப்படின்னே சொல்றாங்க. அதனாலதான் ஆன்மீக முன்னேற்றத்தையே சாதனை அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐம்பொறிகளை பயன்படுத்தி தான் இந்த அந்த கரணங்கள் தீய செயல்கள்ல ஈடுபடுது. இத எப்படி தடுக்கிறது அப்படின்னா, தியானம் செஞ்சு தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு இந்த அந்த கரணங்களான இந்த மனம், புத்தி இதையெல்லாம் இறைவனோட சேவையில ஈடுபடுத்த வைக்கணும். மனச இறைவன் பக்கமா கொண்டு போக வைக்கணும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் ஒதுக்கணும். இறைவன் மேல அன்பு செலுத்தணும். எப்படி ஒரு பூ கட்டும் போது அழுகுன பூ, சரியில்லாத பூ, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நல்ல பூவா பார்த்து கட்டுவோமோ, அது மாதிரி இறைவன் கிட்ட இருந்து நம்ம நம்மளை பிரிக்கிற அந்த அஞ்ஞானத்தை எல்லாம் அகற்றிடணும். இப்படி அந்த கரணங்கள் நாளும் பரம்பொருள் மேல நாட்டம் கொண்டிருந்தால் மனம் முழுமையாக புறக்கருவிகள்ல இருந்து விடுபட்டு விலகி நிற்குமா. இதுதான் மெய்யறிவை நம்ம உணர்வதற்கான முதல் படி அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம மனச இப்படி மாத்தி அமைக்கிறது தான் ஆன்ம சாதனம் அப்படின்னு சொல்றோம். இப்படி தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டு நம்ம ஆன்மாவை அறிஞ்சு கொள்றது தான் ஞானம். அதனாலதான் மாணிக்க வாசகர் அந்த கரணங்களால உலகத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்கலாமே தவிர பரம்பொருளை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. திருவடியை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசு ஓயாம நினைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த கரணங்களான மனம், புத்தி இதையெல்லாம் இறைவன் பக்கமா கொண்டு போகணும். அப்போதான் அதோட ஆர்ப்பாட்டம் அடங்கும். இதைத்தான் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்றாரு. நினைப்பது ஆக சிந்தை சொல்லும் மெல்லை ஏய வாக்கினால் நினைத்தனையும் ஆவது இல்லை. சொல்லலாவ கேட்பவே அனைத்து உலகுமாய நின்னை ஐம்புலன்கள் காண்கிலா. எனைத்து எனைத்து அது எப்புறத்தது எந்தை பாதம் எய்தவே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.